رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? யாஜூஜ் மௌஜூஜ் கூட்டத்தாருக்கு வழி திறக்கப்படும் போது அவர்கள் ஒவ்வொரு எதிலிருந்தும் இறங்கி பரவுவார்கள். இதுக்கான ஆன்சர் ஒவ்வொரு மேட்டிலிருந்தும் இறங்கி பரவுவார்கள். நமக்கு வரும் ஒவ்வொரு சோதனைகளும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வருபவை. அதை நீக்க அல்லாஹ்வால் மட்டுமே முடியும். அதனால என்ன பிரச்சனை ஏற்பட்டாலும் சரி, அவனிடம் கையேந்துங்கள். தீர்க்க முடியாத பிரச்சனைகளையும் ஒரு நொடியில் அவன் நீக்கிவிடுவான். தன்னிடம் கையேந்தி வருபவர்களை அவன் ஒருபோதும் கைவிட மாட்டான். நாம் கேட்கும் ஒவ்வொரு துவாக்களுக்கும் அவன் பதிலளிக்கின்றான். இப்படி சாதாரணமாக நாம் துவா கேட்டாலே நாம் கேட்டதை அல்லாஹ் தருவான். அதிலும் அவனது சிறப்பான பெயர்களை கொண்டு நாம் துவா செய்யும் போது மிக விரைவில் நம் சோதனைகளை நீப்பான், நாம் ஆசைப்பட்டதை தருவான். அப்படி அல்லாஹ்விடமிருந்து உடனடியாக உதவியை பெற்று தரக்கூடிய சிறப்பான ஒரு இஸ்மை தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். அல்லாஹ்வின் திருப்பெயர்களில் ஒன்று யா வஹாப், பெருங்கொடையாளனே என்ற இந்த திருப்பெயரை நாம் எத்தனை முறை, எந்த நேரத்தில், எத்தனை நாட்கள் ஓதி வந்தால் நம் ஹாஜத்துகள் நிறைவேறும் என்பதை பற்றி தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். யா வஹாப், அல்லாஹ்வின் இந்த பெயரின் அர்த்தத்தை பாருங்க. பெருங்கொடையாளன், அதாவது வாரி வழங்கக்கூடிய வள்ளல், நாம் கேட்டதை விட அதிகமாக கொடுக்கக்கூடியவன். இந்த பெயர் ஒன்று போதும் நம் அனைத்து தேவைகளும் நிறைவேறுவதற்கு. அல்லாஹ்வின் பண்புகளை சொல்வதுதான் அஸ்மாவுல் ஹுஸ்னாவில் உள்ள அல்லாஹ்வின் பெயர்கள். அவற்றை படித்து அதன் பொருளை உணர்ந்து நம் தேவை என்னவோ அதற்கு ஏற்ற பெயரை கூறி அல்லாஹ்விடம் உதவி தேடும்போது நாம் கேட்டது தடையில்லாமல் கிடைக்கும். உதாரணமாக நீங்கள் தௌபா செய்யணும்னு நினைச்சா யா கஃபார், என்னை மன்னித்து விடு என கேட்கலாம். யா கஃபார் என்றால் மிக மன்னிப்பவன், அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன். அல்லாஹ்வின் பண்பை கொண்ட இந்த இஸ்மை ஓதி நாம் தௌபா செய்யும் போது நம் தௌபாவை அல்லாஹ் உடனே அங்கீகரிப்பான். உங்களுக்கு ஏதாவது காரியத்தில் வெற்றி வேண்டும் என்றால் யா ஃபத்தாஹ், அதாவது வெற்றி அளிப்பவன், இந்த இஸ்மை ஓதி துவா செய்யும் போது நம்முடைய ஒவ்வொரு காரியத்திலும் வெற்றி கிடைக்கும். அதே போல்தான் யா வஹாப் இந்த பெயர் கேட்பதை கொடுப்பவன், அதை வாரி வழங்குபவன் என்ற அல்லாஹ்வின் பண்பை இது கூறுகிறது. பெருங்கொடையாளன் என்றால் வாரி வழங்குபவன், கேட்டதை விட அதிகமாக கொடுப்பவன். நீங்க என்ன தேவை வேண்டி கேட்கிறீங்களோ அதை விட அதிகமாக கொடுப்பான். இந்த ஒரு இஸ்மை ஓதி கேட்கும்போது உங்களுக்கு வேலை இல்லையா, யா வஹாப் எனக்கு ஒரு நல்ல வேலை அமைத்து கொடு என கேளுங்க. வீட்டில் ஒரே கஷ்டம், வறுமையா இருக்கா, இந்த இஸ்மை அதிகமாக ஓதுங்க. இப்படி உங்களுக்கு என்ன தேவை உள்ளதோ அதை தர வேண்டி அல்லாஹ்விடம் சிறப்பான இந்த பெயரை ஓதி கேளுங்க.
நீங்க கேட்டதை விட அதிகமாக தருவானே தவிர நிச்சயம் உங்களை ஏமாற்ற மாட்டான். நான் சொல்ற முறைப்படி ஓதுங்க. வருஷக்கணக்கா நீங்க பட்ட அத்தனை கஷ்டமும் நீங்கும். உங்கள் பல ஆண்டு கனவுகள் எல்லாம் நிறைவேறும் இன்ஷா அல்லாஹ். இந்த இஸ்மை தனிமையில் ஓதுங்க. உங்களுக்கு எந்த டிஸ்டர்பும் இருக்கக்கூடாது. இந்த வேலை அந்த வேலை சொல்லி எந்த யோசனையும் வரக்கூடாது. இதற்கு சரியான நேரம் இஷா தொழுகை முடிஞ்சு நைட்டு தூங்க போகிற நேரம். அப்படி இல்லைன்னா ஃபஜர் தொழுத பிறகு. இந்த இரு நேரங்கள் அமைதியான நேரம். இந்த மாதிரி நேரங்களில் நம்முடைய மனமும் அமைதியாக இருக்கும், எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. அந்த நேரத்தில் மனதில் எந்த சலனமும் இல்லாமல் மன ஓர்மையுடன் ஆழமாக உணர்ந்து ஓத முடியும். இப்படி முழு ஈடுபாட்டுடன் கேட்கும் துவாக்கள் ஒருபோதும் நிராகரிக்கப்பட மாட்டாது. அதனால் இரவு தூங்கும் முன் அல்லது ஃபஜர் தொழுது யார்கிட்டையும் பேசாம அமைதியாக உட்கார்ந்து யா வஹாப் இந்த பெயரை அதிகமாக ஓதுங்க. நீங்க தஹஜ்ஜுத் தொழுபவராக இருந்தால் அந்த நேரத்தில் ஓதுவது சிறந்தது. எத்தனை முறை ஓதணும்னு கேட்டா ஒரு 1000 முறை ஓதுங்க. எண்ணிக்கை வச்சு ஓதுங்க. துவாக்களை பொறுத்தவரை திரும்ப திரும்ப கேட்கும் துவாக்கள் விரைவில் கபுலாகும். அதனால 1000 முறை ஓதுங்க. கேட்பதற்கு 1000 முறை என்பது கொஞ்சம் அதிகமாக தெரிஞ்சாலும் நீங்கள் ஓத ஆரம்பிச்சா ஒரு 10-15 நிமிஷத்தில் முடிச்சிடலாம். ஏன்னா ரொம்ப சின்ன வார்த்தை, அதனால ஈஸியாக ஓதிடலாம். ஆனால் பொறுமையாக பொருள் உணர்ந்து ஓதுங்க. எத்தனை நாட்கள் ஓதலாம்னா ஒரு வாரம் ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் அதற்குள் உங்கள் தேவை நிறைவேறிடும். உங்கள் தேவை நிறைவேறும் வரை ஓதுங்க. அல்லாஹ்வின் மிக சிறந்த ஒரு பெயரை கொண்டு அல்லாஹ்விடம் நீங்கள் துவா கேட்குறீங்க, கையேந்தி நிற்கிறீங்க. ரொம்ப நாள் எல்லாம் அல்லாஹ் உங்களை கையேந்த விட மாட்டான். கேட்கும் முன் வாரி வழங்குபவன் அவன், கேட்பதை விட அதிகமாக கொடுப்பவன். அதனால இத்தனை முறை நீங்க கேட்டு உங்களை வெறும் கையோடு அனுப்ப மாட்டான். அதனால தைரியமா கேளுங்க, நம்பிக்கையுடன் கேளுங்க. நீங்க கேட்டது விரைவில் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். நான் இதில் சொல்லி இருக்கிற முறைப்படி ஓதுங்க, எல்லாம் கைக்கூடி வரும். நீங்க துவா செய்யும் போது மறக்காம என்னையும் உங்க துவால சேர்த்துக்கோங்க. ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். எதை விட நெருக்கமாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்தார்கள்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.